Hello friends, boondi பொரிக்காமல் பாகுபதம் கம்பிப்பதம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு தாங்க இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Vlogs with Love. இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதோட ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட அளவு வந்து இரநூத்தி ஐம்பது கிராமுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு அதோட மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைச்சிடாதீங்க. நெக்ஸ்ட்டு எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலக்கிட்டே இருக்கலாம். நாலு கப் தண்ணியில் பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். வேகலை அப்படின்னா ஒரு கப் இல்லைன்னா அரை கப் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதும் அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கினோம்னா அந்த பாகெல்லாம் உருகி கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிற மாதிரி இருக்கும். பயப்பட வேண்டாம், மறுபடியும் அது கெட்டியாகும். சர்க்கரையெல்லாம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சதும் அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து முந்திரியை ஒன்று ரெண்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் பாதாம் உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இதை விடவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த கன்சிஸ்டன்சி ஆனதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெய்யை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கணும் அப்படின்னா நல்லாவே கெட்டியாயிரும். இந்த மாதிரி வடக்கல்ல ஒட்டாமல் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே கையில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு ஓர ஓரமாக எடுத்து உருண்டை பிடிச்சோம்னா நம்ம ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு ரெடிங்க. ஸ்டார்டிங்கில் உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும்போது நல்லா கெட்டியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு Vlogs with Lavவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.